அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த இடம் எங்கன்னா காரியமங்கலம் அப்படின்ற ஒரு இடத்துல வாரம் வாரம் செவ்வாய்க்கிழமை காலையில் நடக்கிற ஆடுகள் சந்தை. இங்கே ஒரு பக்கம் மாடுகள் சந்தை, இன்னொரு பக்கம் ஆடுகள் சந்தை நடக்கும். இந்த காரியமங்கலம் அப்படின்ற ஒரு இடம் தருமபுரியிலிருந்து கிருஷ்ணகிரி போற வழியில சுமார் இருபது கிலோமீட்டர் தூரத்துல தான் இருக்கு இந்த காரியமங்கலம். இந்த வாரம் என்னென்ன ஆடுகள் வந்திருக்கு, குறிப்பா என்ன விலை போகுது அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். சந்தை, பண்ணை, விவசாயம், ஃபார்மிங் சம்பந்தமான, அக்ரிகல்ச்சர் சம்பந்தமான வீடியோஸ் பார்க்க தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்க்க அனைவருக்குமே நன்றி. வீடியோ பாருங்க.
உங்க பேருண்ணா?
செந்தில் ஆட்டு வியாபாரி.
ஆ, எந்த ஊருங்கண்ணா?
நம்ம திட்மிட்டி கூட நாகசமுத்திரம்.
இதுனா நாட்டாடு குட்டிங்களா?
நம்ம நாட்டாடுங்க. இல்ல, ஆ எல்லாமே நாட்டு ஆடு தான்.
எல்லாமே வேணா
அதெல்லாம் நாலு மாசத்து அஞ்சு மாசத்து குட்டிங்க. ஆ கிடாயெல்லாம் குட்டி ஜோடி பத்தாயிரம், பொட்டை குட்டி ஜோடி ஏழாயிரம்.
கடாங்களா எப்படின்னா? இல்லை, தீவனம்
ஆனா தீனி எல்லாம் வந்து இது மாதிரி தலை, பூசா, பூசா பயிறு, எஸ்கேமு, இது மாதிரி ஊட்டச்சத்தான பொருளும் கொடுத்தா வந்துடும். பூச்சி மாத்திரை போடணும். இப்பெல்லாம் பூச்சி மாத்திரை போட்டு மூணு மாசம் கழிச்சு குட்டி நல்ல தரத்துக்கு வந்துடும்.
மூணு மாசம் எவ்வளோ இடம் இடம் எவ்வளோ?
ஒரு மூணு மாசம் ஒரு அஞ்சு மாசம் மேய்ச்சா ஒரு பத்து பன்னெண்டு கிலோ வரும். ஆமா, அஞ்சு மாசம் மேய்க்கணும். ஆமா, இப்ப நாலு மாசத்து குட்டிய ஒரு அஞ்சு மாசம் மேய்ச்சா ஒரு பன்னெண்டு பாஞ்சு கிலோவுக்கு நான் வளர்க்குற தரத்தை பொறுத்தோம். ஆமா, தரமான தீனி கொடுக்கணும். ஆமா,
ரேட் எவ்வளோண்ணா? விலை எவ்வளோ?
அதான் ஜோடி ஏழு ஏழரை வரைக்கும் பொட்டை குட்டிய, கெடா குட்டி ஜோடி பத்து பதினொன்னு.
இந்த சந்தை எப்படின்னா ஒரு வாரம் வந்துருங்க.
ஆனா வார வாரம் சந்தைக்கு வரோம்.
வார வாரம் வேற வேற சந்தை போறீங்க.
ஆமா, வார வாரம். வேற சிங்காரப்பேட்டை, காரிமங்கலம், போச்சம்பள்ளி, குந்தாரப்பள்ளி, பொம்மிடி, அரூர், கொக்கராப்பட்டி, பாப்பாரப்பட்டி எல்லா சந்தையும் டெய்லியும் போறோம். எல்லா சந்தையும் போறோம்.
ஆ, உங்க பேர் ஃபோன் நம்பர் இருந்தா சொல்லுங்க.
Double nine six five zero one nine two four five.
ஆ, நன்றிண்ணா. அண்ணா சொல்லுங்களேன், இதெல்லாம் வெ- விளையாடுங்களா? விளையாட்டு குட்டிங்களா?
விளையாட்டு குட்டி.
விளையாட்டு குட்டி எத்தனை நாள் குட்டிண்ணா?
மூணு மாசத்துக்கு குட்டி.
மூணு மாசம் குட்டிங்களா? கெடாங்களா எப்படின்னா?
எல்லாம் கடை குட்டி.
எல்லாம் கெடா குட்டிங்க தான். ஆனா ரேட்டு விலை எவ்வளோண்ணா இது?
ஆறாயிரம் ஏழாயிரம்.
ஆறாயிரம் ஏழாயிரங்களா? இடம் எவ்வளோ? வெயிட் எவ்வளோ வரும்?
பத்து கிலோ வரும்.
பத்து கிலோ வரும். எப்படின்னா ஒரு ஒரு வாரம் இல்லைங்களா? ஒவ்வொரு வாரம் வந்து இதை சந்தைக்கு
ஆ, ரெகுலரா வந்தே போவோம்.
குமார்.
எந்த ஊருண்ணா?
நாங்க முறக்க மாட்டேங்க.
என்ன வெள்ளாட்டு குட்டிங்களா?
ஆ,
எத்தனை நாள் குட்டிங்கண்ணா?
இதெல்லாம் மூணு மாசம், மூணு மாசம் ரெண்டு மாசம்.
விலை கிடா எப்படின்னா?
ஆ, கிடாய் இருக்கு, பொட்டை இருக்கு.
இந்த மேய்ச்சல் ஏழை தள்ளலாம் போட்டுக்கலாம்.
ஆ,
ஆயிரம் ரூபா குட்டி சொன்னீங்களா? எவ்வளோ?
அதெல்லாம் அதெல்லாம் ஆயிரம் ரூபாய் வரும், ரெண்டாயிரம் ரூபாய் வரும்.
ஆயிரம் ரூபாய்.
ம், அதெல்லாம் ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி ஐநூறு.
இதுண்ணா? ஆனா எப்படின்னா ஒவ்வொரு வாரம் வந்துருங்களா சந்தைக்கு?
ம், வாரம் வாரம் வந்துட்டே தான் சார்.
வேற வேற சந்தைக்கு போறீங்க.
ம்
ஆனா உங்க பேர் ஃபோன் நம்பர் இருக்கா?
ம், என் பேர் குமார்.
ஃபோன் நம்பர் ஏதாவது இருந்தா சொல்லுங்க.
தொண்ணூத்தொம்பது அறுபத்தஞ்சு அறுபத்தொன்று ஐம்பத்தி ஏழு பதினாறு.
ஓகேண்ணா.
ஆ, ஓகே.
பேரு?
நம்ம பேர் சூர்யா.
எந்த ஊரு?
நம்ம வந்து இங்க தருமபுரி மொரப்பூர்ல வரோம்.
என்ன ஆடுங்க கொண்டு வந்தீங்க இந்த வாரம்? செம்பிளிங்களா?
எல்லா சம்பளம் கெடா குட்டி கொண்டு வந்திருக்கோம்.
கெடா குட்டிங்களா?
ஆமாங்க.
எத்தனை நாள் குட்டிங்க இதெல்லாம்?
இது எல்லாமே ஆறு மாசம் குட்டிங்க.
ஆறு மாசம்.
ஆறு மாசம் குட்டிங்க.
ஆமாங்க.
எடை எவ்வளோ வரும் இதெல்லாம்?
இது
வெயிட் வெயிட் எவ்வளோ?
அஞ்சு கிலோ, அஞ்சு அஞ்சு அஞ்சரை கிலோ வருங்க.
அண்ணா ரேட் எவ்வளோங்கண்ணா? விலை எவ்வளோங்க?
ரேட் வந்து அஞ்சரை கொடுக்கலாங்க. அஞ்சரை நாலு அப்படி பண்ணிக்கலாங்க. பெஸ்ட் பிரைஸ்ல வாங்க, நான் பண்ணிக்கலாம்.
எப்படி ஒவ்வொரு வாரம் வரீங்க?
எல்லா வாரமும் வேற வேற இது வருது.
வேற எங்க சந்தைக்கெல்லாம் போறீங்க?
எல்லா சந்தைக்கு போறோம். கம்பைநல்லூர் எல்லா சந்தைக்கு போறோம். ஒரு குந்தாரப்பள்ளி, கிருஷ்ணகிரி, ஊத்தங்கரை, காரிமங்கலம், பாப்பிரெட்டிப்பட்டி, காவேரிப்பட்டினம், மொரப்பூர் எல்லா சந்தைக்கு போறோம்.
வேற ஆடு வீட்டுல ஏதாவது வச்சிருக்கீங்களா?
எல்லா ஆடு இருக்கு நம்ம கிட்ட. நீங்க என்ன பண்ணாலும் ஆடு வந்துடும்.
செம்மறி ஆடு, நாட்டாடு
எல்லாம் இருக்கு நம்ம கிட்ட. இரநூறு ஆடு வச்சிருக்கோம்.
என்ன
இரநூறு ஆடு வீட்டுல இருக்கு.
பேர் ஃபோன் நம்பர் இருந்தா கூட.
பேர் வந்து சூர்யா. ஃபோன் நம்பர் வந்து eight six one zero five four double zero double eight.
இந்த ஒவ்வொரு வாரம் வந்துருவீங்க சந்தைக்கு.
எல்லா வாரம் வந்துருவோம்ண்ணா.
என் பேர் பெரியசாமிண்ணா.
எந்த ஊருண்ணா?
நான் இதே லோக்கலாக நான் காரிமங்கலம்.
ஏன்னா நாட்டாடுங்களா எல்லாமே?
ஆமாம் ஆமாம், செம்பரி நாட்டாருண்ணா.
செம்மறி நாட்டாடுங்களா? எத்தனை நாள் ஆடுங்க?
இது ஒரு ஆறு மாதம் குட்டிங்கண்ணா. அண்ணா சொல்லுங்கண்ணா.
ஆறு மாசம். கேட்டாங்களா?
ஆமாம், எல்லாமே கிடையாதுண்ணா. ஆமாம், எல்லாம் கிடையாதுண்ணா.
ஒவ்வொரு வாரம் வரீங்க.
ஆமாம், ரெகுலராக வரணும்.
வேற எந்த சந்தைக்கு நான் போறீங்க?
லோக்கலில் எல்லாம் சந்தை பண்ணா இல்லைப்பா, நம்ம கிட்ட இல்லை. நாளைக்கு பாப்பா பேசுறது இல்லை, போய் பாரு, நான் வித்துருங்க.
ஆனா ரேட்லாம் எவ்வளோ? விலையெல்லாம் எவ்வளோண்ணா?
அதனால குட்டிக்கு தகுந்த மாதிரி எதுக்கு வளர்ப்பு விற்கிறது? இதெல்லாம் இதெல்லாம் பூரா வளர்ப்பு குட்டி. அதான் பொருளுக்கு தகுந்த மாதிரி ஏழாயிரத்து இருக்குதா, ஆறாயிரத்து,
ஆரம்ப விலையா சொல்லுங்க. ஆரம்ப விலை எவ்வளோ?
அதெல்லாம் அஞ்சாயிரத்து இருக்குதுண்ணா, நாலாயிரத்து இருக்குதுண்ணா, மூணாயிரத்து இருக்குதுண்ணா.
இரநூறு ஐநூறுப்பா, ஏழு இரநூறு ஐநூறு.
அதான் ஒன்பது கூட பண்ணா நீ ஒன்பது கிட்ட கூட தம்பி ஆடு
அண்ணா ஃபோன் நம்பர் சொல்லுங்க. அப்படியே
இல்லைன்னா இரநூறு இல்ல, அதான் பத்தா இல்ல பத்தாயிரம் இல்லையா? அந்த பையன் மேய்ச்சல் கேட்க கேட்கறான். அம்மா சொல்ல மாட்டேன், நானே முருகன் கூட கேட்கறான்.
ஃபோன் நம்பர் மட்டும் என்ன சொல்லுங்க.
நான் எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு அறுபத்தொன்னு அறுபத்தஞ்சு முப்பத்தொன்பதுண்ணா.
உங்க பேர் என்ன?
என் பேர் பெரியசாமிண்ணா.
ஓகே, நன்றி.
பேர் கோவிந்தசாமி, குண்டல்பட்டி.
எந்த ஊர்ண்ணா? ஏ ஒண்ணு என்ன ஆடுங்கண்ணா? அதெல்லாம் செம்பிளிங்களா?
குறும்பு குறும்பாடு.
குருமாடு. குருமாடுங்க. குருமாடு கிடாய்ங்களா? எப்படி?
கடாய் கடாய்.
எத்தனை நாள் ஆடுங்கண்ணா?
ஆ, இது எட்டு மாசம்.
எத்தனை நாள் எத்தனை நாள் ஆடுங்க? எட்டு மாசங்களா?
ஆ, வெயிட் பன்னெண்டு கிலோ வரும் வெயிட்டு.
வெயிட் எவ்வளோங்கண்ணா வரும்? ஏடா ஏய் எவ்வளோ ரேட் எவ்வளோங்கண்ணா? விலை எவ்வளோ சொல்லுங்க.
வேற பதிமூணாயிரம் ரூபாய் சொல்றேன்.
பதிமூணாயிரங்களா? அண்ணா வேற ஏதாவது வச்சிருக்கீங்களா?
வேற வீட்டில் ஆடு இருக்கு.
சந்தைக்கு ஒவ்வொரு வாரம் வரீங்க.
ஆ
ஆ பேர் ஃபோன் நம்பர் இருந்தா கூட ஃபோன் நம்பர் இருந்தா கூட சொல்லுங்க.
ஆ nine seven double eight zero eight nine five six five.
உங்க பேர் என்ன?
Govindasamy.
அண்ணா ரேட் மட்டும் எவ்வளோ எவ்வளோ? நான் ஒரு தடவை சொல்லுங்க.
பதிமூணாயிரம்.
உங்க பேர்னா?
கன்னியப்பன் டேம் ரோட்ண்ணா, கேஆர்பி டேம்.
எந்த ஊருங்கண்ணா? என்ன ஆடுங்கண்ணா? அதெல்லாம் நாட்டாடு
இதுனா நாட்டாடு தானா? இது நிறைய ஆ நிறைய வெரைட்டி இருக்குது.
எல்லாமே வா.
இது நாட்டாடு. காது பெரு பெருசா இருக்கிறதெல்லாம் ஹைபிரிட் பாருங்க, அங்க இருக்குது பாருங்க, அதெல்லாம் ஹைபிரிட். அதெல்லாம் ஹைபிரிட் ஆடு. காது பெரு பெருசா இருக்கிறதெல்லாம். நம்ம நாட்டாடுங்களுக்கு வந்து காது இதுக்கு மே- இது இதோட அதிகமா வளராது. ஆமாண்ணா.
ஏன்னா என்ன ஆடுங்கண்ணா இப்ப இது கிடாயெல்லாம்
பொ- பொட்டாடு பொட்டாடு.
அண்ணா, வெயிட் எவ்வளோ வரும்? இடம் எவ்வளோ இருக்குது?
இருபத்தஞ்சு கிலோ வரைக்கும் வரணும். இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு கிலோ வரணும். ஆட்டை பொறுத்து, சைஸை பொறுத்து நல்லா இடம் வரும். இன்னைக்கு ரேட்டுக்கு இது பதினோராயிரம், பதினொன்றாயிரம்.
ஆனா இப்ப நான் ஒ- ஒவ்வொரு வாரம் வரீங்க?
ஆ, வாரம்னா இங்க இந்த செவ்வாய்க்கிழமை நல்ல காரிமங்கலம், புதன்கிழமை நல்ல உரப்பம், ஆ, வெள்ளிக்கிழமை குந்தாரப்பள்ளி. குந்தாரப்பள்ளி தான் இருக்கிறதுலே பெரிய சந்தை. அந்த சந்தையில பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் ஆடு, மூணாயிரம் ஆடு வரும். இது சின்ன சந்தை இது.
வண்டி வச்சிருக்கீங்களா?
ஆ, வண்டி வச்சிருக்கிறோம்.
சொந்த வண்டி வச்சிருக்கீங்க?
சொந்தமா வண்டி வச்சிருக்கிறோம்.
ஓ, அண்ணா, உங்க பேர், ஃபோன் நம்பர் என்ன சொல்லுங்க.
எண்பத்தி நாலு எண்பத்தொன்பது பத்து எழுவத்தஞ்சு முப்பத்தாறு. நீங்க எப்ப கான்டாக்ட் பண்ணாலும் எல்லா விலையிலயும் ஆடு கிடைக்கலாம் நம்ம கிட்ட.
அண்ணா, எல்லாம் செம்பிளி குட்டிங்களாண்ணா? எத்- எத்தனை நாள் குட்டிண்ணா? எத்தனை நாள் குட்டிண்ணா?
மூணு மாசம்.
மூணு மாசம், ரெண்டு மாசம் குட்டிங்க. எல்லாம் செம்பிளி குட்டி. கெடாங்களாண்ணா? கெடா தான். ஆனா வெயிட் எவ்வளோ கூடாது?
நாலு கிலோ, அஞ்சு கிலோ.
நாலு கிலோ அஞ்சு. இது நாலு கிலோ அஞ்சு கிலோ, அது ஏழு கிலோ எட்டு கிலோ வரும். ஆனா விலை எவ்வளோ? ரேட் எவ்வளோண்ணா?
இது வந்து ஒரு ஆறு ரூபா மாதிரி வரும்.
ஆறு ரூபாய்ங்களா அதெல்லாம்?
இது நாலு ரூபா வரும்.
இதெல்லாம் நாலு ரூபாய்ங்களா? இல்லை, எல்லாம் செம்பிளியா இருங்களா? செம்பிளிங்களா? எத்தனை நாள் குட்டிண்ணா? மூணு மாசங்களா?
என்னப்பா?
கெடாய் கெடாய்ங்களா?
கிடையாதான்.
ஏன்னா வெயிட் எவ்வளோ இருக்கும் இதெல்லாம்?
ஒரு பத்து
பத்து கிலோ இருக்குங்களா? ஆனா விலை ரேட் எவ்வளோங்கண்ணா?
அஞ்சு ரூபா.
அஞ்சுங்களா? நீங்க கொண்டு வந்து ஆடுங்களா? என்ன செம்பிளியா இருக்குங்களா அது?
ஆ.
என்ன கடை எப்படின்னா கொட்டாடுங்களா? ஆனா வெயிட் எவ்வளோ இருக்கும்?
பாரு, அவனுக்கே நல்லா வெயிட் கிளியரா சொல்லுவான்.
ஆனா இது இது வெயிட் எவ்வளோ வரும்? இரு- இருபது மேல வருங்களா?
இருபத்தஞ்சு கிலோ வரும்.
இருபத்தஞ்சு கிலோ வரும். ஆனா ரேட் எவ்வளோண்ணா? விலை எவ்வளோ இருக்கு?
இதா?
ஆ.
ஒன்பதாயிரம்.
ஒன்பதாயிரங்களா?
சின்னசாமிண்ணா.
எந்த ஊருண்ணா?
காவேரிப்பட்டினம்.
என்ன இருக்குண்ணா கொண்டு வந்தீங்க?
பதினேழு ரூபாய்க்கு கேட்குறாங்கன்னா ஒரு ஏழரை வந்தால் கொடுக்குறேங்க.
என்ன நான் விளையாடு நாட்டாடுங்களா அது?
ஆமாம், நாட்டாடு.
கெடாங்களா?
கிடாய் தான்.
வெயிட் எவ்வளோ இருக்கும்? இடம் எவ்வளோ?
வெயிட் வந்து இருபத்தஞ்சு கிலோ வரணும்.
ரேட் எவ்வளோண்ணா? விலை எவ்வளோ?
விலை வந்து இருபதாயிரம் சொல்லுதுன்னா பதினேழு கேட்குறாங்கண்ணா, கொடுக்கல.
பதினேழு ரூபா தான் கொடுத்துருவோம் அப்படியே.
பதினேழுனா ஓகேங்கண்ணா.
பதினேழு ரூபா வந்தால் கொடுத்துருவோம்.
பதினேழு ரூபா தான் கொடுக்குறது.
அண்ணா, எப்படிண்ணா ஒவ்வொரு வாரம் வரீங்களா இந்த சந்தைக்கு?
ஆ, வாரம் வாரம் வரேங்க.
இல்லை, ஏதாவது ஆடுங்க வச்சிருக்கீங்களா?
வீட்டில் எதுவும் இல்லை, நான் வாங்கி விற்கிறது தான்.
வாங்கி விற்கிறது.
ஆ.
உங்க பேர், ஃபோன் நம்பர் இருந்தா கூட சொல்லுங்க.
Double nine seven six nine seven double two seven zero.
அண்ணா, உங்க பேர் என்ன?
பழனி.
எந்த ஊருண்ணா?
முறுக்குமிட்டி. ஏன் முறுக்குமிட்டி?
ஆ, என்ன செம்பிளியாங்களா?
செம்பிளியாடு தான்.
அண்ணா, கிடாயா எப்படிண்ணா?
இது இது செம்பிளி பொட்டாடு.
செம்பிளி பொட்டாருங்களா?
ஆமா.
வெயிட் எவ்வளோ இருக்கும்?
வெயிட்டு கறி பாஞ்சு கிலோ வரும். தலகால பேட்டில் இருபது கிலோ வரும்.
எவ்வளோ ரேட்? எவ்வளோ சொல்லுங்க? விலை எவ்வளோ?
ரேட்டு ஒன்பது ரூபா சொல்லிச்சு.
எவ்வளோ என்ன கட்டுப்படி ஆகுங்க?
ஒரு எட்டு எட்டரைனா கட்டுப்படி ஆகும்.
ஆனா இதெல்லாம் வேற ஏதாவது ஆடுங்க வச்சிருக்கீங்க வீட்டுல?
வீட்டுல உள்ள ஆடு இல்லை, இது ஆடு இது மாதிரி ஆடு தான் வாங்கி விற்பனை பண்றது தான்.
ஒவ்வொரு வாரம் வந்துருங்க. வேற ஏதாவது சந்தைக்கு போறீங்க?
ஆமா, வார வாரம் வாரம் குந்தாரப்பள்ளி போவாங்க. அடுத்தது
உங்க ஃபோன் நம்பர் ஏதாவது கூட சொல்லுங்க.
தொண்ணூத்தொன்பது எழுபத்தாறு முப்பத்தொன்பது பதினஞ்சு ஜீரோ ரெண்டு.
ஆ அண்ணா ஆடெல்லாம் நீங்க வாங்கிறீங்க, எவ்வளோங்கண்ணா வாங்குனீங்க?
ஆமா,
ரேட் எவ்வளோங்கண்ணா இதெல்லாம்?
பதினோராயிரம்.
பதினோராயிரங்களா? அண்ணா இடம் எவ்வளோ வரும் தெரியுங்களாண்ணா? ஒரு பதினஞ்சு கிலோ வருங்களா?
இருபது கிலோ.
இருபது கிலோ வருங்களா? இருபது கிலோ பதினஞ்சு கிலோ வரும். எவ்வளோண்ணா ரேட் எவ்வளோண்ணா சொன்னீங்க? விலை பதினோராயிரத்துக்கு வாங்கிங்க.
பதினோராயிரம்.
ஓகேண்ணா, ஓகேண்ணா, நன்றி.
மேலும் வரும் நாட்கள்ல வரும் வாரங்கள்ல சந்தை, பண்ணை, விவசாயம், ஃபார்மிங் சம்பந்தமான, அக்ரிகல்ச்சர் சம்பந்தமான வீடியோஸ் பார்க்க தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்த்த அனைவருக்குமே நன்றி, வணக்கம்.